ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். आप ब्राह्मणों जैसी रूहानी पर्सनालिटी सारे कल्प में और किसी की भी नहीं है, क्योंकि आप सबकी पर्सनालिटी बनाने वाला ऊंचे ते ऊंचा स्वयं परमात्मा है. பிராமணர்களாகிய உங்களது ஆன்மீக பர்சனாலிட்டி முழு கல்பத்திலும் வேறு யாருடையதும் இல்லை. ஏனென்றால் உங்கள் அனைவரது பர்சனாலிட்டியை உருவாக்கக்கூடியவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த சுயம் பரம ஆத்மா ஆவார். आपकी सबसे बड़े ते बड़ी पर्सनालिटी है स्वप्न व संकल्प में भी संपूर्ण प्यूरिटी. உங்களது அனைத்திலும் பெரியதிலும் பெரிய பர்சனாலிட்டி என்னவென்றால் கனவிலும் எண்ணங்களிலும் கூட முழுமையான தூய்மைத்தன்மை. इस प्यूरिटी के साथ साथ चेहरे और चलन में रूहानियत की भी पर्सनालिटी है. अपनी इस पर्सनालिटी में सदा स्थित रहो तो सेवा स्वतः होगी. இந்த தூய்மை தன்மையின் கூடவே முகம் மற்றும் நடவடிக்கைகளில் ஆன்மீக தன்மையின் பர்சனாலிட்டியும் இருக்கிறது. இந்த உங்களது பர்சனாலிட்டியில் சதா நிலைத்திருங்கள். அப்போது தானாகவே சேவை நடந்து கொண்டே இருக்கும். ஓம் சாந்தி.